Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 8, Who is the Victor? Devil Fruit Power Showdown. Open பண்ணா சுத்தி எல்லாத்தையும் காட்டுறாங்க. அத்தனை பேரும் பேன்னு படுத்து கிடப்பானுங்க. அந்த பக்கி அவன் வாழ்க்கையில அவனுக்கு பிடிக்காத ஒரே ஒரு ஆள் யாருன்னு சொல்லி கேட்டா அவன் ஷங்ஸ தான் சொல்லுவானாமா. ஏன்னா இவன் வாழ்க்கையவே அவன் மொத்தமா கெடுத்துட்டானாமா. நம்ம லூஃபியால நம்பவே முடியல இவனுக்கும் அவனுக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு. அது என்னன்னு கேட்டோன்னா அப்படியே பக்கியோட பிளாஷ்பேக். சின்ன வயசுல அவனுக்கும் இவனுக்கும் சுத்தமா ஆகவே ஆகாது. இவன் நார்த் போல்னு சொன்னா அவன் சவுத் போலும்பா. அந்த மாதிரி ஒரு நல்ல நண்பர்கள். ஆனா ஒரே கப்பல்ல தான் ரெண்டு பேரும் வேலை பாக்குறானுங்க. அப்படியே இவனுங்க சண்டை போட்டுட்டு இருக்கும் போது கூட்டம் அங்க பயங்கரமா கூடிருமா. அப்ப அந்த கப்பலோட ஓனர் வந்து அவனுக்கு மண்டையிலேயே நாலு போட போட்டு, ஏன்டா நார்த் போல் போகணுமா சவுத் போல் போகணுமான்னு நாங்க முடிவு பண்ணிக்குவோம், நீங்க என்ன வெங்காயத்துக்கிட்டா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அம்மா. சுத்தி இருக்கவங்க எல்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. சோ இப்படி இங்க ஃபன்னா போயிட்டு இருக்கும் போது மேல இருந்துட்டு ஒருத்தன் கத்துவான், தல தல நார்த் ஈஸ்ட்ல இருந்து ஒரு எனிமி ஷிப் வந்துட்டு இருக்குன்னு. அப்புறம் என்ன, இது சண்டைக்கான நேரம் தானே, எல்லாம் ரெடி ஆகுங்கடான்னு கத்துவான். பக்கி என்ன சொல்லுவான், கண்டிப்பா எனிமி ஷிப்ல ட்ரெஷர் இருக்கும், அதை எப்படியாச்சும் நான் ஆட்டையா போடாம விட மாட்டேன்பா. அது ஒரு பைரட் ஷிப்னா கண்டிப்பா அவன் மத்தவங்க கிட்ட கொள்ளையடிச்சு வச்சிருப்பான்ல, அதை இவங்க நேக்கா வெள்ளையடிக்கலாமே. உடனே பக்கி இதை நான் பண்ணுவேன், ஆனா கண்டிப்பா உன்னாலலாம் முடியாது, அண்ட் உனக்கு பைரட்டுனாலே என்னன்னு தெரியாதுன்னு கிண்டல் பண்ணிட்டு போவான். அங்க ரெண்டு பைரட்ஸ்க்கு நடுவுல சண்டை வேற லெவல்ல போயிட்டு இருக்கும். சும்மா பீரங்கி எல்லாம் வச்சு சுட்டு தள்ளிட்டு இருப்பானுங்க. அப்ப இந்த பக்கி பையன் ஒருத்தனை போட்டு தள்ளியிருப்பானா, அவங்கிட்ட ஒரு மேப் ஒண்ண பாத்திருப்பான். உடனே அவனுக்கு செம்ம ஷாக்கு, ஒருவேளை இது ட்ரெஷர் மேப்பான்னு. எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு மேப் அவன் பார்த்ததே இல்ல. உடனே அதை நைஸா உள்ள அமுக்கிட்டு என் வாழ்க்கை இதோட மாறப்போகுதுன்னு செம ஹாப்பி. அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு அந்த கப்பல்ல இருக்க எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இவன் மட்டும் தனியா உட்கார்ந்து அந்த மேப்பை பார்த்துட்டு இருப்பானா. அந்த டைம் நம்ம ஷங்ஸ் வந்து என்னடா பார்ட்டிக்கு வராம இருக்க, வா என்ஜாய் பண்ணலாம்னு கூப்பிடுவானா. ஆனா பக்கி அவனை நேக்கா அவாய்ட் பண்ணதான் பாப்பானே தவிர அவங்கிட்ட கூட இந்த மேட்டர் சொல்ல மாட்டான். அதுக்கப்புறம் கேஷுவலா உட்காந்து பேசுவானுங்களா. அப்ப நம்ம ஷங்ஸ் இந்த ஷிப்பை விட்டு போறதா சொல்லியிருப்பான். அப்படி என்ன பண்ண போறான்னு கேட்டா தனியா போய் அவனுக்குன்னு ஒரு கப்பல், அவனுக்குன்னு ஒரு குருவை உருவாக்கி இந்த உலகம் பூரா சுத்த போறானாமா. சோ இப்படி ஃப்ரெண்ட்ஸுங்க பேசுற மாதிரி ஜாலியா பேசிட்டே இருப்பானுங்க. இப்ப இவனுங்க தனித்தனியா அவங்க அவங்க பாதையை பார்த்துட்டு போறானுங்க. ஏன்னா பைரட்ஸ்னாலே அந்த மாதிரி தானே ஷங்ஸ் சொல்லுவான். உடனே பக்கி கிண்டல் பண்ணுவான், பெரிய எக்ஸ்பர்ட், எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப், என்ன கேட்ச் நீயும் நானும் கடல்ல மீட் பண்ணோம், கண்டிப்பா சாகர வரைக்கும் சண்டை போடணுமா, பைரட்ஸ்னாலே அப்படித்தானே. சோ அப்படியே பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு சண்டை போட்டு ஆட்டைய போட்டானே லூட்டு, அதை பத்தி பேசுவானுங்க. இவங்களுக்கு அப்படி என்ன கிடைச்சிருக்கும்னா டெவில் ஃப்ரூட். ஆக்சுவலா இத கடல் பிசாசுகிட்ட இருந்து ஆட்டைய போட்டிருக்காங்களாமா. அதுல ஒன்னு சாப்பிட்டா போதும் டெவில் பவர் கிடைக்கும். ஆனா அதனால என்ன பஞ்சாயத்து வரும்னா கடலுக்கு அந்த டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டவங்கள பிடிக்காம போயிரும். அதனாலேயே அவங்களால அதுக்கப்புறம் ஸ்விம் பண்ணவே முடியாது. இதை சொன்ன உடனே பக்கி எந்த முட்டா பயலாச்சு இப்படி ஒரு பழத்தை திம்பானான்னு கேட்பான். மனசுக்குள்ளேயே அதே தான் யோசிப்பான். ஏன்னா அதை தின்னு கடல்ல ஸ்விம் பண்ண முடியலன்னா கடல்ல இருக்க ட்ரெஷரை நான் எப்படா எடுப்பேன்னு கேட்பான். ஆனா அதை வித்தா 100 மில்லியன் பெரிஸ் கிடைக்கும்னு சொல்லுவான். உடனே பக்கிக்கு தூக்கி வாரி போடும். அப்படியே கட் பண்ண அடுத்த நாள் இந்த பக்கி பையன் என்ன பண்ணுவான், அடுத்த நாள் கையில ஒரு பழத்தை எடுத்து வச்சுட்டு, டேய் நான் தான்டா பக்கி, டெவில் ஃப்ரூட்டை இப்ப சாப்பிட போறேன்பா. அத்தனை பேரும் விழுந்து விழுந்து சிரிப்பானுங்க. சின்ன பையன் அதுல இருக்க பஞ்சாயத்து என்னன்னு தெரியாம விளையாண்டுட்டு இருக்காமானுங்க. ஆனா ஒருத்தனுமே தடுக்க மாட்டானுங்க. அவனும் வாய்க்குள்ள போட்டு சும்மா சவக்கு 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 சவக்குன்னு திம்பான். என்ன தம்பி உன் பாடியில ஏதாச்சும் டிஃபரன்ஸ் தெரியுதான்னு கேட்டா ஒன்னும் தெரியல அப்படின்னா அது ஃபேக்கான ஃப்ரூட் ஆமா. உடனே எல்லாம் கச்சமுச்சா கச்சமுச்சான்னு பேச ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த மாதிரி டெவில் ஃப்ரூட்டுங்கிறதே ரூமரு, நாங்கெல்லாம் கேள்விதான் போட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு. உடனே பையன் அப்படியே வில்லத்தனமா சிரிப்பான். என்னடான்னு பார்த்தா அவன் சாப்பிட்டது டெவில் ஃப்ரூட்டே கிடையாது, அவனே உருவாக்கின ஃபேக் ஃப்ரூட். அவனுல இந்த மாதிரி டெவில் ஃப்ரூட்னு ஒண்ணு இல்ல, அது ஃபேக்குன்னு நம்ப வச்சு அவனு ஆட்டைய போட்டு வச்சிருந்தானே டெவில் ஃப்ரூட், அத ஆட்டைய போட்டு வந்துட்டான் நம்ம பையன். சோ இதை கொண்டு போய் வெளியில வித்தா பயங்கரமான காசு. அது மட்டும் இல்லாம இவனுக்கு இப்போ ஒரு முக்கியமான மேப் கிடைச்சிருக்குல்ல, இதை வச்சே இவன் தனியா ஒரு பைரட் குருவே உருவாக்கலாம்னு முடிவு பண்ணிடுவான். அந்நேரம் ஒண்ணு பார்த்து ஷங்ஸ் அங்க வந்துருவானா. உடனே அந்த டெவில் ஃப்ரூட்டை மறைக்கிறக்காண்டி அதை வாய்க்குள்ள வச்சிருவான். ஏன்டா ஏன் அப்படி வந்து தொல்லை பண்றேன்னு கேட்டா, அட சும்மா தான் வந்தேன், வாய் நிறைய வச்சிருக்க போல, கிச்சன்ல இருந்து திருடுறத ஸ்டாப் பண்றா, அப்புறம் அந்த குக்கு காண்டானால ஆயிருவாரு அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு போயிருவானா. அப்பாடா தப்பிச்சோன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஷாக் கொடுக்குற மாதிரி பின்னாடி வந்து கத்துவான். உடனே அந்த கிறுக்கு பையன் என்ன பண்ணிடுவான், அந்த ஷாக்ல அப்படியே முழுங்கிடுவான். அவ்வளவுதான். அட பாவி சண்டால பயலே, என்ன காரியம் பண்ணிருக்க தெரியுமாடான்னு அவன் சட்டையை பிடிச்சி கதர் கதர்னு கதருவான். அவனுக்கு என்ன தெரியும்? அந்நேரம் ஒண்ணு பார்த்தா அந்த மேப்பும் அவன்கிட்ட இருந்து பறந்து போகுமா. ஏய் உங்ககிட்ட இருந்து ஏதோ பேப்பர் போகிறாமா, ஐயோ என்னோட மேப்புன்னு சொல்லிட்டு அதை பிடிக்க தண்ணியில குதிப்பான். அவனால நீந்த முடியல, அப்படியே பாடியே ஸ்டக்கான மாதிரி ஆயிரும். அப்புறம் தான் அவனுக்கே உண்மை தெரியுது, இந்த டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டா அவனால ஸ்விம் பண்ண முடியாதுன்னு. ஐயோ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போவானா. இங்க ஷங்ஸ் டே பக்கி சீக்கிரமா ஸ்விம் பண்ணி மேல வாடா, என்னாச்சு உனக்கு லூசா நீன்னு கத்திட்டு இருப்பான். எந்த ஒரு அசைவுமே இல்லைன்னு உடனே தெரிஞ்சு போச்சு பக்கிக்கு ஏதோ பஞ்சாயத்துன்னு. அவன் மனசுக்குள்ள குமுறிட்டு இருப்பான், காப்பாத்துடா காப்பாத்துறான்னு. விடுவானா நண்பன், ஒரு ஜம்ப போட்டு எப்படியா காப்பாத்திடுவான். அந்த கதையெல்லாம் சொல்லி கடுப்புல பல்ல கடிச்சிட்டு இருப்பானா. உடனே நம்ம லூஃபி அப்படின்னா உன்னை காப்பாத்தினது ஷங்ஸான்னு சொல்லி நக்கலா கேப்பான். உடனே அவன் காண்டாயி நான் அதை சொல்ல வரல, அவனாலதான் இப்ப இவன் லைஃப்லயே 10 வருஷம் வீணா போச்சாமா. இப்போ கப்பல் எடுத்துட்டு இவன் கடல்ல போனானா கண்டிப்பா இவனுக்கு சேஃப் இல்ல. கப்பல் உடஞ்சோ இல்ல இவன் தெரியாம தண்ணிக்குள்ள விழுந்தானாலும் சோலி முடிஞ்சு. அதனால ட்ரெஷர் எல்லாத்தையுமே லேண்ட்ல வச்சே கலெக்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணி இந்த இடத்துல வந்து செட்டில் ஆயிருக்கான். அதனாலதான் இந்த பன்னி பையன் கடலுக்கே போகாம இங்கேயே பைரட்ஸ்னு சுத்திட்டு இருக்கான் போல. அதுக்கப்புறம் டெரரா என்கிட்ட இருந்து என்னோட ட்ரெஷரை யாரையுமே தொடவும் விடமாட்டேன், தூக்கிட்டு போகவும் விடமாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே பிளைங்ல போனவன் பொசுக்குன்னு எங்கேயோ பிச்சுக்கிட்டு போவான். என்னடான்னு பார்த்தா நமிய பிடிக்க தான் போவான். ஏன்னா அவ தானே இவனோட ட்ரெஷர் எல்லாம் ஆட்டையை போட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருப்பா. ஆஹா பாத்துட்டாயா பாத்துட்டாயான்னு விழுந்தடிச்சு ஓடுவா. அவன் அங்க விடுற மாதிரி இல்ல, அப்படியே பிளைங்ல போவான். அப்ப நம்மளால திரும்பி பார்ப்பான். பார்த்தா பாதி பாடி இங்க இருக்கு, மீதி பாடி வச்சுதான் அவளை வரட்டிட்டு இருக்கான். இங்க நமிகிட்ட நீ என்கிட்ட இருந்தெல்லாம் எஸ்கேப் ஆக முடியாது, என்னையோட நீ செத்தான்னு சொல்லிட்டு கரெக்டா குத்த வரும்போது டப்புன்னு அப்படியே வாயை பொளந்துகிட்டு ஃப்ரீஸ் ஆயிருவான். என்னாச்சு நமக்கு எதுவுமே ஆகலையேன்னு நமி அப்படியே முழிப்பா. என்னடான்னு பார்த்தா நம்ம லூஃபி அடிக்க கூடாத இடத்துல சும்மா நங்குன்னு வச்சுட்டான். அதனால பயலுக்கு இங்க போச்சு. ஆஹா பியூச புடுங்கிட்டானே யான்னு புலம்புவான். லூஃபி இருந்துகிட்டு நான் இங்க இருக்கும்போது அங்க என்னடா உனக்கு வேலை, இங்க வாடான்னு சொல்லி கூப்பிடுவான். அப்படியே கட் பண்ணி அதே தீவுல வேற ஒரு இடத்துல காட்டுறாங்க. அங்க மக்கள்லாம் என்ன போன மேயரை இன்னும் காணோம், எங்க போனாரு என்னன்னு சொல்லி பதட்டப்பட்டு இருப்பாங்க. அப்படின்னா டவுன்ல ஏதோ பஞ்சாயத்து கெனான் ஃபயர் சத்தம் எல்லாம் கேட்டுச்சுன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதாவது டவுன்ல இருந்த மக்கள் எல்லாம் பைரட்டுக்கு பயந்து இங்க தனியா வந்து இருக்காங்க. அடிக்கடி மேயர் போயிட்டு வருவாரு போல, இப்ப வரல என்ன உடனே பதட்டம். சோ ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் போறேன்ன உடனே இன்னொருத்தன் வர்றேன்பா, அவன் வந்த உடனே இன்னொருத்தன் வர்றேன்பா. ஏன்னா இப்ப போயிருக்கிறது மேயர், அவரை கூட சேஃபா வைக்கலன்னா அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் இருந்து எதுக்கு, இதுக்கப்புறம் இனிமேட்டு இப்படி பொறுமையா இருந்தா வேலைக்கு ஆகாது, பொங்கி எழுந்தே ஆகணும்னு சொல்லி எல்லா மக்களும் சும்மா வெறி கொண்டு கிளம்புறதோட உடனே லூஃபி நமி கிட்ட அந்த ட்ரெஷரை இங்கேயே வச்சுட்டு போயிரு, இல்லைன்னா அவன் ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே தான் இருப்பான்பா. ஆனா அவ கேக்குற மாதிரி இல்ல, இது என்னோட ட்ரெஷரு, நான் விட்டுட்டு போக முடியாதும்பா. உடனே பக்கிக்கு கொலை காண்டாவும், எது உன்னோட ட்ரெஷரான்னு அவ ஓப்பனா சொல்லிடுவா. நான் பைரட்ஸ் கிட்ட இருந்து திருடுற திருடி, அதே மாதிரி இப்ப திருடிட்டேன், அதனால இந்த ட்ரெஷர் என்னோடது, அதனால ஒழுங்கா ஓடிரும்பா. பக்கி விடுவானா? திருடினா மட்டும் அந்த புதையல் உனக்கு சொந்தமானதாயிருமா, லூசானி அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுவான். உடனே அவ ஏண்டா நீயே ஒரு கிரிமினல், எனக்கு அட்வைஸ் பண்றியா, வெக்க கேடுன்னு சொல்லி சிரிப்பா. உடனே அவனுக்கு கொலை காண்டாவும். அதோட விட வேண்டியதானே, இன்னும் அவனை மொக்க பண்ற மாதிரியே பேசுவா. அப்படியாமா கண்ணு, நீ ஓவரா பேசிட்ட, இனி நீ இதுக்கான விளைவுகளை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு சாப் சாப்னு கத்துவானா. அவனோட மொத்த பாடி பார்ட்ஸுமே அப்படியே பீஸ் பீஸா செதறும். அதை அப்படியே டிராவல் பண்ணி அவனோட மிச்ச பாடி கிட்ட போகுமா. லூஃபியே பார்த்துட்டு மிரண்டுருவான். அதுக்கப்புறம் நமி கிட்ட சவால் விடுவான், முடிஞ்சா அவனோட கம் கம் ஃப்ரெண்டை வேணா கூப்பிட்டுக்கன்னு. அப்ப என்ன ஆகும், அவன் மத்த பாடி பார்ட்ஸ் எல்லாம் பறந்து போச்சு, அவனோட கால் மட்டும் நடந்து போகும். என்னது இது சரியில்லையேன்னு நம்மால லுக்கு விடுவானா. அந்த நேரம் பார்த்து அவன் கத்தியோட அங்க நமிய வெட்டிட்டு போவான். அவ்வளவுதான், ஒரு சொருகு சொருகுனா முடிஞ்சு போச்சு. அந்நேரம்னு பார்த்து நம்மால் என்ன பண்ணுவான், அவனோட காலை புடிச்சு அதை தனியா வெளியே எடுத்து அப்படியே கிச்சி கிச்சி மூட்டுவானா. இங்க நமிய வெட்டிட்டு போறவன் விழுந்து விழுந்து சிரிப்பான். அவளுக்கு என்ன சமய பீதியாவும், என்ன பேய் மாதிரி சிரிக்கிறானேன்னு. அதுக்கப்புறம் புடிச்ச கில்லு கில்லுன்னு கிள்றது இழுக்கிறதுன்னு படாத பாடுபடுத்துவானா. அவனால அங்க வலி தாங்க முடியல. இந்த வாங்கிக்கன்னு சொல்லி அந்த காலை தரையில வச்சு ஒரே அடி. அங்க அவனால சுத்தமா முடியல, கதறிட்டு கிடப்பான். நமிக்கு வெறியாயிரும். கொய்யால என்னையவா பயமுறுத்துறேன்னு அவ தூக்கிட்டு போன மூட்டையை வச்சு அவன் மூஞ்சில ஒரே அடி. லூஃபியே பார்த்துட்டு வாயை பொளந்துருவான். ஆனா அங்கதான் ஒரு பஞ்சாயத்து. அடிச்ச அடி அவன் மேல பட்டிருக்காது. அதை அலேகா புடிச்சு என்னோட புதையல திருப்பி என்கிட்டயே தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks மாமா. ஆக்சுவலா அவன் வெறும் கையை வச்சு மட்டும் தான் புடிச்சிருப்பான். உடனே நமி இது என்னோடது என்னோடதுன்னு உதறு உதறுன்னு உதருவா. ஒன்னு வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் கத்திய வச்சு குத்த போவானா. லூஃபி வேகமா அடிச்சு புரண்டு ஓடி வருவான், எப்படியாச்சும் அவளை காப்பாத்தணும்னு. கரெக்டா நமிய குத்த வரும்போது பாஞ்சு வந்து மண்டையிலேயே ஒரு மிதி. அந்த புதையல் மூட்டையில போய் மூஞ்சி இடிச்சு மொத்தமா கிழிஞ்சு எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போய் விழுவான். நம்மால மிதிச்ச மிதியில அவனோட மொத்த பாடி பார்ட்ஸுமே தொங்கி போச்சு. இதே மாதிரி ஒரு மிதியா தான் மேயருக்கும் கொடுத்தானாமா. அவரை மாதிரியே இவனும் மட்டையாயிட்டான்ல. நமி உடனே thank you சொல்லுவா. ஏன்னா அவன் இல்லைன்னா இந்நேரம் செத்துருப்பா. அதுக்கப்புறம் அந்த புதையல எடுக்கலான்ட்டு பாப்பா. ஆனா அந்த கிறுக்கு பையன் இன்னும் மட்டை ஆகல. நம்ம லூஃபிக்கும் நமிக்கும் சவால் விடுவான். என்ன பண்ணாலும் உங்க யாரையுமே நான் விட மாட்டேன், என்ன நீங்க ஓவரா சீண்டி பாத்துட்டீங்கன்னு சொல்லி அவனோட பார்ட்ஸ் எல்லாத்தையுமே மறுபடியும் அசம்பிள் ஆக சொல்லுவான். தலை காலு கை மட்டும் தான் வருமே தவிர பாடியை காணும். ஆமா பாடி பார்ட்ஸ் எல்லாம் எங்க போச்சுன்னு அப்படியே சுத்தி முத்தி தேடுவான். பார்த்தா நமி அந்த பார்ட்ஸ் எல்லாத்தையுமே கட்டி வச்சிருப்பா. சோ இப்ப அவனால எதுவும் பண்ண முடியாதா? உடனே லூஃபி வழக்கம் போல அவன் கையை பெருசு பண்ணி என்னப்பா ரெடியா கம் கம்முமா வேணாடா வேணாடா வேணாடான்னு சொல்லும் போது ஒரே அடி. அவ்வளவுதான், பிளைங்ல எங்கேயோ போயிருவான். சோ பஞ்சாயத்து ஓவரு. அவனுக்கு ஆளுங்கெல்லாம் அங்க அலண்டு போயிருப்பானுங்க. என்னங்கடா நம்ம கேப்டனையே பறக்க விட்டாங்க, நம்ம என்ன பண்ணலாம்னு பயங்கரமா யோசிச்சு பார்த்துட்டு பேசாம அன்கான்சியஸ்லயே இருந்துருவோன்னு கவுந்துருவானுங்க. அப்புறம் லூஃபி அவன் கேப் எடுத்து பாப்பான், ஃபுல்லா கிழிஞ்சிருக்கும். ஆனாலுமே நம்மால சந்தோஷமா எடுத்து மாட்டிக்குவான். இப்படி அவன் கேப்ப பண்ணதுக்கு அடிச்சு தெறிக்க விட்டான்ல, அதுக்கே பையன் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டானாமா. நம்ம யோசிச்சு பாப்பா, அவ்வளவு சந்தோஷமா இருக்கவன் அந்த கேப் டேமேஜ் ஆனவன எவ்வளவு கோவமானான்னு. சரி அதை அப்புறமேட்டு சரி பண்ணி தர்றேன்பா. அவனுக்கு சரியா கேட்கல, என்னமா சொன்னேன்னு கேட்பான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இந்த ட்ரெஷரை 2 பேக்கா போட்டேன், ஏன்னா அது ரொம்ப வெயிட்டா இருக்கும்பா. அதுக்கப்புறம் அவ ஆட்டைய போட்டாலே சாட்டு அதை நம்ம லூஃபி கிட்ட கொடுத்து நீ வேணா கிராண்ட் லைனுக்கு போன்னு சொல்லுவா. அவனால நம்பவே முடியல. நிஜமாவே குடுக்குறியான்னு கேட்டா ஆமாம்பா, ஏன்னா இவ உயிரையே அவன் காப்பாத்திருக்கான்ல. அதுக்கப்புறம் என்ன அந்த மேப்பை வாங்கின உடனே அவனுக்கு செம ஹாப்பி, சந்தோஷத்துல அப்படியே துள்ளி குதிப்பான். அதுக்கப்புறம் அவகிட்ட நீ என் குரூல சேர்ந்துக்கிறியான்னு கேட்பான். அவ தான் ஆல்ரெடி தெளிவா சொல்லிட்டாலே பைரட்ஸோட கூட்டத்துல எல்லாம் நான் வந்து சேர மாட்டேன்னு. ஆனா இவனுக்கு கூட இருந்தா இவளுக்கு நல்லா ப்ராஃபிட், அதனால உங்க கூட நான் வேணா டீம் அப் ஆகுறேன், ஆனா பைரட்டால ஆக முடியாதும்பா. அவனும் ஓகே ஒன்னும் பஞ்சாயத்து இல்லைன்னு சொல்லிட்டு ஜோரோ போய் எழுப்புவான். நமக்கு மேப்பும் கிடைச்சிருச்சு, நேவிகேட்டரும் கிடைச்சிட்டாங்க, வா போலாம் பானா. அவனும் எந்திரிச்சு அப்படியே டெரரா லுக்கு விடுவான். நமி பார்த்துட்டு ஷாக் ஆயிருவா. அதுக்கப்புறம் அங்க புலம்பி தள்ளுவான். என்னன்னா அவன் பாடியில சுத்தமா ரத்தம் இல்லையாமா, கண்டிப்பா நடக்கிறது கஷ்டம்னு சொல்லுவானா. ஆமா நிறைய பிளட் போச்சு இல்ல, அவனும் மனுஷன் தானே, கண்டிப்பா முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவா. அங்க பார்த்தா மேயரும் பேன்னு கிடப்பாரு. அவருக்கும் ஹெல்ப் பண்ணும்ல. எப்படி நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்துருவாங்க. வந்தவங்க நீங்க வெளியாளுங்க தானேன்னு சொல்லி கேட்பாங்க. ஆமா நீங்க யாருன்னு கேட்டா நாங்க அந்த டவுனை சேர்ந்தவங்க, இங்க பைரட்ஸ் யாராச்சும் இருக்காங்களா சொல்லுங்கன்னு விசாரிப்பாங்க. நமி உடனே கூலாவா, ஓகே ஓகே சிட்டிசன்ஸ் தானா, அப்ப எந்த பஞ்சாயத்தும் இல்லன்னு. அந்த டைம் மேயர் அங்க மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு ஐயோ மேயருக்கு இப்படி ஆயிருச்சே, இதை யாரு பண்ணிருப்பா, கண்டிப்பா அந்த பைரட்ஸ் தான் பண்ணிருப்பாங்கன்னு பயங்கரமா ஃபீல் பண்ணுவாங்க. இந்த லூஃபி பைய வாய வச்சுட்டு சும்மா இல்லாம நான் தான்ப்பா அந்த வயசானவரை மீச்சு மட்டா பண்ணேன்பா. உடனே எல்லாம் அப்படியே டெரரா லுக்கு விடுவாங்க. நமி பச்சை பச்சையா திட்டுவா, கொஞ்ச நேரம் சைலண்டா ஆடுறான்னு. ஆனா ஊர் மக்கள் விடுவாங்களா, நீ தான் மேயரை இப்படி பண்ணியா, யாரா நீ, எதுக்காக இப்படி பண்ண, நீங்க எல்லாருமே பைரட்ஸான்னு கேட்டு கட்டையோட நிப்பாங்க. நமிக்கு இங்க பாடி எல்லாம் உதறும். ஆஹா எல்லாம் ரவுண்டு கட்டி நிக்கிறாங்களே, நான் திருடி இவங்க பைரட்ஸ்ன்னு தெரிஞ்சா எல்லாம் நம்மள வச்சு ஊடு கட்டி கோலம் போட்டுருவாங்க, எப்படியாச்சும் தப்பிச்சணும்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே லூஃபி நாங்க எல்லாம் பைரட்ஸ்ன்னு சொல்லிடுவான். அவ்வளவுதான், எல்லாம் கொலை காண்டாவாங்க. சோரோ எல்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பான், பையன் எவ்வளவு வெள்ளந்தியா இருக்கான்னு. அங்க நமி கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருப்பான், ஏன்டா அப்படி சொன்னேன்னு. அங்க அவனுங்க கத்திட்டு இருப்பானுங்க, எங்க கிராமத்தை இந்த மாதிரி பண்ணதுக்காக உங்களை சும்மாவே விட மாட்டோம்னு. நம்மாலே கேஷுவலா போய் சோரோ கிட்ட சிரிப்பானா. அவன் வேலையை ஆரம்பிக்கலான்னு சொன்ன உடனேயே அவனை தூக்கிட்டு வேகமா ஓடுவான். நமிய கூட சேர்ந்து ஓடுவான். சோ அப்படி அவங்க வரட்ட நம்மளுக்கு தெரிச்சடிச்சு ஓடன்னு ஒரே காமெடி தான் போயிட்டு இருக்கும்போது நமி ஏன்டா அந்த மாதிரி எல்லாம் பண்ணனியாப்பா. அப்புறம் தான் நம்மால மேட்ரை பூரா சொல்லுவான். அட என்னன்னா இது ஒரு நல்ல டவுனு, அவங்க அத்தனை பேருமே மேயருக்காண்டி தான் இப்ப அட்டாக் பண்ண வர்றாங்க. சோ இப்படி இவங்க தன்னம்பிக்கையோட பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி யாராச்சும் வந்தாங்கன்னா அடிச்சு விரட்டிடுவாங்கல்ல, இவங்க போய் சொல்லிட்டு ஈஸியா எஸ்கேப் ஆக முடியும். ஆனா அது அவங்கள ஏமாத்தின மாதிரி ஆயிரும்ல. இப்படி சொல்லி நம்மால வேகமா கூட்டு போவான். அந்த டைம் வழியில அந்த சௌச்சோ நாய் நின்னுட்டு இருக்கும். நம்மால ஒரு ஜம்ப போட்டு ஓடும் போது தான் பாப்பாங்க, இது அந்த நாயாச்சேன்னு. அவங்களுக்கு புரியல அது அங்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. அப்படியே ஓட ஓட நோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் மேட்டரே தெரியுது, அந்த சௌச்சோ நாய் அவங்களுக்காக மக்களை போக விடாம தடுத்து குலைச்சிட்டு இருக்கும். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இந்த நாய் பைரட்ஸுக்காக எல்லாம் ஹெல்ப் பண்ணுதுன்னு. வழிய விடு வழிய விடுன்னு எவ்வளவு கேட்டு பாப்பாங்க. ஆனா அந்த நாய் கேட்கற மாதிரி இல்ல. நம்மளுக்கு செம ஹாப்பி. அப்புறமா பார்க்கலாம் சௌச்சோன்னு சொல்லிட்டு வேகமா போவான். அப்படி போனவங்க ஒரு வழியா கப்பல்கிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. சௌச்சோ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா இவங்க எஸ்கேப் ஆறது கொஞ்சம் கஷ்டம் தான். அப்புறம் என்ன நமியோட போட்ல போலான்னு தான் பிளான் பண்ணுவாங்க. லூஃபிக்கு அந்த போட்டு பிடிச்சிருக்கு, நல்லாவே இருக்குமானா அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்ல. இத ஒரு முட்டா பைய பைரட்ட இருந்து ஆட்டையா போட்டு வந்தாம்பா. அந்நேரம் நமி ஏமாத்தினாலே அந்த 3 பேரு அவனுக்கு பொசுக்குன்னு அந்த போட்டுக்குள்ள இருந்து எந்திரிச்சு நின்னு, என்னமா கண்ணு எங்க கிட்டயே திருடி எஸ்கேப் ஆலான்னு நினைச்சு இல்ல, இனிமேட்டு உன்னை விட்டாதானே ஒன்னு. அவ அப்படியே பதறுவாளா. லூஃபி இது உனக்கு தெரிஞ்சவங்களான்னு கேட்டா ஆமான்னு இழுப்பா. இதுல அந்த பைரட் ஒருத்தன், என்னம்மா இவன் உன்னோட ஃப்ரெண்டா, ஓவரா ஆட்டம் போட்டா இவனை தூக்கி போட்டு மிதிப்போம் பாங்க. அட நம்ம லூஃபி கையில ஜோரோ இருக்கான்னு தெரியாம அடுத்தவங்க பொருளெல்லாம் ஆட்டே போடக்கூடாது தம்பி, அத நாங்க மட்டும்தான் பண்ணுவோம்னு சொல்லி அவன் மண்டையிலேயே லொட்டு லொட்டு லொட்டுன்னு தட்டுவாங்க. என்னடா சொன்னேன்னு நிமிந்து மட்டும்தான் பாப்பான். அவ்வளவுதான் வாய பொளந்துருவானுங்க. இதுக்கப்புறம் சொல்லவா வேணும்? அப்படியே கட் பண்ணா ஒரு வழியா மேயர் கண்ணை திறந்துட்டாரு. எல்லாத்துக்கும் செம ஹாப்பி, கான்சியஸ்க்கு வந்துட்டாருன்னு. ஆமா அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அப்படியே சுத்தி முத்தி பாப்பாரு. என்ன யாரையுமே காணும் பாரா, சுத்தி இருந்தவங்க எல்லாம் யாருமே இல்ல, பைரட்ஸ் இருந்தாங்க, அவங்கள மட்டும் ஓட ஓட விட்டு துரத்திட்டோம் பாயலா. அவரு காண்டாயி அந்த பசங்களை எங்கன்னு கேப்பாரு. நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து துரத்தி விட்டோம் பாங்க. என்னதான் அவரோட உயிரை காப்பாத்தி இருந்தாலும் நம்ம லூஃபி மேல காண்டு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒரு சீனியர் சிட்டிசனை இப்படி அடிக்கிறது, நாங்க எல்லாரும் நல்ல வேளை அவங்கள அடிச்சு விரட்டிட்டோம். அவங்க அட்டாக் பண்ணும்போது இந்த டவுனை எவ்வளவு கஷ்டப்பட்டு பில்ட் பண்ணிருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்ல, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்க, இப்ப கூட விரட்டி போனா புடிச்சிடலாங்கிற மாதிரி பேசுவாங்க. உடனே மேயர் காண்டாகி வாயை மூடுங்கன்னு கத்துவாரு. என்னடானா அந்த லூஃபி மேல இவர் மட்டும் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுமாமா, மத்தவங்க யாரும் அவங்கள பத்தி பேசவே கூடாதாமா, மெயினா அவங்கள தப்பா பேசாதீங்கன்னு வேற சொல்லுவாரு. அங்க இருக்கவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவங்க எல்லாருமே பைரட்ஸ், அவங்களுக்கு ஏன் இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்கன்னு கேட்டா மேயர் பயங்கரமா யோசிப்பாரு. இங்க இருந்து எஸ்கேப் ஆறது மட்டும் தான் அவங்க பிளான், சீக்கிரமா அவங்கள புடிச்சாகணும், எங்க போனாங்கன்னு கேட்ட உடனே போர்ட்டை நோக்கி போயிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. உடனே அவரோட ஆர்மர் எல்லாம் கழட்டி போட்டுட்டு வேகமா அவங்கள பார்க்க போறாரு. கூட இருக்கவங்க எல்லாம் எங்க போறீங்க என்னன்னு கேட்பாங்களா. அவரு எவ்வளவு தைரியம் இருந்தா அவங்க என்னோட டவுனுக்கே வருவாங்க, அவங்கள விட மாட்டேன் அப்படி இப்படின்னு கத்திட்டே ஓடுவாரு. ஏன்னா புரிஞ்சு போச்சு மக்கள்லாம் வெள்ளந்தியா இருக்காங்க, அதனால பயமுறுத்த வேண்டாம் அப்படின்னு இவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் நிறைய பேச வேண்டியிருக்கு, அதை முடிச்சிடறேன்னு சொல்லி அடிச்சு புரண்டு ஓடுவாரு. அதே நேரம் இவங்க ரெண்டு கப்பல்ல போவாங்க. ஒன்னு பக்கியோடது, இன்னொன்னு நார்மல் கப்பல் ஒண்ணு. இதுக்கப்புறம் எந்த பஞ்சாயத்தும் இல்லைன்னு பேசிட்டு இருக்கும் போது அங்க தூரத்துல இருந்து கத்துற சவுண்டு. யாரான்னு பார்த்தா மேயரு. நான் சாகருக்கு கூட தயாரு, ஏன்னா என்னோட கனவு நனவாயிருச்சு, அதுக்கு நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப தேங்க்யூன்னு உடனே நம்ம ஆளுக்கு செம ஹாப்பி. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, ஜாலியா இருங்கன்னு கத்திட்டே போவான். அவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியே ஆனந்த கண்ணீர்ல இருப்பாரு. அந்த டைம் பக்கத்துல ஒரு பொட்டலத்தை பாப்பாரு. எல்லாம் நம்பி கட்டி வச்சிருந்த புதையல் லூஃபி தான் அவளுக்கு தெரியாம தனியா எடுத்து வச்சிருப்பான். அங்க அவ கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பா, ஒரு பையன் நீ விட்டு வந்துட்டியாடான்னு. ஆக்சுவலா இருக்கிற ஒரு பேக்குக்கு 5 மில்லியன் பெரிஸ் தான் தருவாங்களாமா. இப்ப என்ன பண்றேன்னு கேட்டா அப்புறம் தான் மேட்டர் சொல்லுவான். இந்த மாதிரி டவுன் அழிஞ்சு போச்சு இல்ல, அதை சரி பண்ண அவங்களுக்கு காசு தேவை, அதான் கொடுத்தேன்பா. அதுக்கு ஏன் காசு தான் கிடைச்சதான்னு தொண்டையிலேயே கத்துவா. லூஃபி என்ன பிசாசாவே மாறிட்டான்னு மூச்சுட்டு இருந்த உடனே என்னடா லுக்குன்னு சொல்லி தண்ணிக்குள்ள போட்டு முக்கு முக்குன்னு முக்குவா. அவன் கதறுவான், ஐயோ என்னால ஸ்விம் பண்ண முடியாதமா இப்படி பண்ணாதன்னு. அப்படி உனக்கு அந்த புதையல் வேணும்னா நீயே திரும்பி போய் அதை எடுத்துக்காம்பா. அது எப்படி முடியும், நீ தாண்டா போய் எடுத்துட்டு வரணும்னு உடனே நான் போனேன்னா கண்டிப்பா என்னை எல்லாரும் கொன்றுவாங்கம்மா. இவங்க ரெண்டு பேரும் போற சண்டையை பார்த்துட்டு ஜோரோ விழுந்து விழுந்து சிரிப்பான். இவங்களோட செம காமெடின்னு. மொத்தத்துல இனி நல்லதோ கெட்டதோ இவங்களுக்கு வழிகாட்ட ஒரு வழிகாட்டி கிடைச்சிட்டான்னு சந்தோஷப்படுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.